ஏக்கா, இந்த கிப்ஸ் ஒரு ஓரமா நின்னு சொல்லு.
ஏண்டா, நான் எல்லாத்தையும் நம்புறேன்.
ஆமா,
பேண்ட் போட்ட விவசாயிங்கடா வந்தான் போயிட்டு போய்
பேண்ட் போட்ட விவசாயி அதை விடு. இந்த நிக்கிறானே இவன் மூணு ஏக்கர் கரும்பு போட்டானா
சொல்லுயா சொல்லையா சொல்லையா அதை சொல்லையா.
சொல்லி தானே இருக்கிறான் பையா, பலார் பலார் உனக்கு. இவன் மூணு ஏக்கர் கரும்பு போட்டானா, அது எறும்பு துண்டு பூச்சான்.
ஏன் கரும்பு தோட்டம் பூரா கொண்டு போய் எறும்பு மருந்து போட்டதுன்னா எப்படி துண்ணா
ஐயோ மிருகம், ஐயோ மிருகம் பயிர் வந்துச்சு.
மிருகம் மிருகம் ஐயா மிருகம்.
அது மட்டும் கிடையாது, கேக்குறானே ரொம்ப வாடி வதங்கி போய்க்கிறான்.
ஐயா நான் என்ன செய்தேன்
இவன் என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா?
ஆளை பார்க்க பார்த்து தெரியுது.
அவன் என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா?
ஐயா?
அவன் நாலு ஏக்கர் புதினா மரம் போட்டானா, மரமா செடியா அது போட்டுக்கிறான். அதை பண்ணி வாரி விட்டு போட்டுக்குது. இந்த மாதிரி எல்லாருக்கும் குறைன்னு நம்ம கிட்ட வரி கட்ட மாட்டாங்களா?
ஐயா அது மட்டும் கிடையாது ஐயா, மல்லாட்டை வந்து நாத்து விட்டு நத்தையா
அட உங்க அம்மா அப்புறம் நல்லா என்ன கேட்க போறாங்க? மல்லாட்டிய நாத்து விடுறாங்க.
ஆ
டேய், நீ பயிர் வைக்கிறதுல பெரிய சீமான இருப்பு நீ மல்லாட்டிய நாத்து விடுறாங்க.
நாத்த மாட்டாங்க.
போறாங்க. ஐயா, இவங்க ஏன் வரி கட்டலன்னா இவங்களால வரி கட்ட முடியாதான் இந்த நாட்டை விட்டே கிளம்புறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அவர்களுக்கு வருகலை, அதை எப்படி செய்ய?
ஆ தள்ளியா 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 தள்ளியா.
ஐயா கிட்ட போய் அந்த தரம் பாரு. அத்தை தூக்கி மக்கள் தாக்காத.
எது வேணாலும் செய்யும். அவன் ரெண்டு பேரும் மாறல.
சரி, ஓகே.
ஏன்
உங்களுக்காக போய் ஐயா கிட்ட பேசி உங்களுக்கு ரெண்டு வரி தள்ளுபடி பண்ணி விட்டுக்கிறேன்.
ஆ ரெண்டு வரியா? நான் ஒரு வரி தள்ளு பார்த்து ரெண்டு வரி தள்ளி.
ஆமா, ரெண்டு வரி தள்ளிக்கிறேன்.
என்ன வரி ஐயா?
ஜனவரி பிப்ரவரி.
ஆ போட
ஜனவரி மாசத்துல வர வரியும் பிப்ரவரி மாசத்துல வரியும் உங்களுக்கு ரெண்டு வரி தள்ளுபடி பண்ணி விட்டுக்கிறேன்.
ஆ
ஏங்க உனக்கு
ஓ, முன்னே பக்கத்துல பார்த்தா சங்கு பிடிக்குது பழுது ஆளுக்கு.
அது இல்லப்பா, நீ வரி தள்ளுபடி சொன்னல, அது ஓஹோன்னு.
ஆ ஆமா, ஓ, அதே அம்மா இருக்கிற.
ஐயா நீங்க வரி வரி தள்ளனாலும் ஆனா காட்டுல மிருகம் அழியணும், அழிஞ்சாதான் நாட்டுல இருக்கும்.
ஆ ஆ இரு,
நீங்க வெட்டிக்கு வெட்டிக்கு போகணும்.
ஜனவரி மாசம் ஜனவரி மாசம் இருக்கிற வரையும் பிப்ரவரி மாசம் இருக்கிற வரையும் தள்ளுபடி பண்ணி விட்டேன்.
நீங்க வெட்டிக்கு போகணும்.
நீங்க கேட்கலாம், நாங்க எப்படி இதுக்கப்புறம் வாழ எடுத்துன்னு எங்க
ஆ
ஆமா ஐயா,
வெளிய கொடுக்குற எடுத்துமா பயிர் வச்சு துண்ணுங்க.
என்ன உங்க வரியா? உங்க வரி பெருசா இருக்குங்க.
டேய், நெற்கள் நெற்களஞ்சியத்துல நெற்களஞ்சியத்துல நம்ம விதை இருக்குது, அதை எடுத்துமா பயிர் வச்சு சாப்பிட்டு இருங்க.
ஓ அந்த மாதிரியா? ம் ஆமா ஐயா.
உங்களுக்கு தேவையானது நாட்டுக்கு போய் ஐயா வந்து காட்டுக்கு போய் விலங்குகளுக்கெல்லாம் அழிக்கணும்.
அவ போய் படுக்க,
வேட்டையாட போறீங்க.
ஆமா,
காட்டுக்கு வெட்டிக்கு போகணும்.
அவ படுக்கட்டுமா?
நானும் ஐயாவும் போற வேட்டைக்கு, நீங்க போய் படுங்க போங்க போங்க போய் சேருங்க போங்க.
அவ போய் படுக்கட்டுமா?
உங்களுக்கு எல்லாம் குழி வெட்டி வச்சுக்கிறாங்க, போய் பத்துங்க போங்க.
நாங்கள் இப்போது நான் வேட்டைக்கு செல்கிறேன்.
ஆ ஆமா, பொண்டாட்டி கூட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுங்களா?
ஏய், என்னுடைய மனைவி
அம்மா.
கமலவல்லி, நான் இப்பொழுது வேட்டைக்கு செல்ல போகிறேன்.
ஆமா
ஜாக்கிரதையாக இருந்தோடு.
அம்மா, ஐயா காட்டுக்கு போயிட்டாரு.
பாப்பா உங்களுக்கு.